ஒரு 5 கிலோமீட்டர், ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் காட்டுக்கே ராஜா. இதுதான் பசி எடுத்து சாப்பிடணும். இதுதான் பசிக்கும் போது சாப்பிட்ரும். அதுக்கப்புறமா மற்ற விலங்கெல்லாம் என் காட்டு ஒரு கம்பீரமான தோற்றம். அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு என்னோட கருத்தை கேட்குறீங்களா? கேளுங்க. பசியின் மகத்துவம். இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பசி என்னும் உணர்வானது பொதுவான ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனால் உயிரினங்களின் தனித்துவத்தின் ஆற்றல் மற்றும் திறமைக்கு ஏற்றாற்போல் பசியானது மாறுபடுகிறது. சில உயிரினங்களுக்கு ஏற்றாற்போல் பசியானது மாறுபடுகிறது. சில வகை உயிரினங்களுக்கு அதிகப்படியான பசியும் எடுக்கிறது. பல உயிரினங்களுக்கு அளவான பசியும் எடுக்கத்தான் செய்கிறது. மனித ஜீவராசிகளோடு அல்லாத மற்ற உயிரினங்களோ எல்லாவற்றிற்கும் பசிக்கத்தான் செய்யும். பசிக்கேற்ற உணவு கிடைத்த பிறகு வயிறு நிறைந்துவிடும். வயிறு நிறைந்த பிறகு பசியானது அடங்கிவிடும். இந்த இயற்கை கோட்பாடானது என்றென்றைக்கும் மாறாத ஒன்றாகவே இருக்கும். உயிருள்ள அனைத்து வகையான உயிரினங்களுக்கும் பசி என்பது இருக்கத்தான் செய்யும். பசித்த பின் புசித்தால் ஆயுளானது கூடும். பசியின்றி புசிப்பதால் ஆரோக்கியமானது குன்றி போகும். என்ன நான் சொன்னது கரெக்டாக தானே ஃப்ரெண்ட்ஸ்? பசி எடுத்து சாப்பிடணும், இதுதான் கான்செப்ட். ஒரு சிங்கத்தை காட்டோட ராஜான்னு ஏன் தெரியுமா சொல்றாங்க? அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, தெரியலன்னா தெரிஞ்சுக்கங்க. ஒரு சிங்கம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு பசிக்கும் போது தான் சாப்பிடும், தூக்கம் வரும்போது தூங்கும். பசிக்கும் போது சாப்பிட்ரும். அதுக்கப்புறமா பக்கத்தில் ஒரு விலங்கு போனால் கூட, அதாவது இரையான ஒரு மானு, மாடு, காட்டு விலங்கு, என்னென்ன விலங்குலாம் இரையாகுமோ அந்த இரை விலங்கு முன்னாடி போனால் கூட சாப்பிடாது. அது வந்து வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்னா வேற சாப்பிடவே சாப்பிடாது. வேட்டையாடுற பழக்கமே இருக்காது அதுக்கு. எப்போ பசி எடுக்குமோ அப்போதான். பசி எடுக்கும் போது ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க விலங்கு கூட ஓடி போய் பிடிக்கணுன்ற உத்வேகம் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 5 கிலோமீட்டர், ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு மான் நிற்குதுன்னா கூட எப்படியாவது ஓடி போய் அதை வேட்டையாடணுன்ற குறிக்கோளில் தான் இருக்கும். குறிக்கோளோட சேர்ந்து அந்த குறிக்கோளை நிறைவேற்றியே தீரும். அதனால தான் அதோட காட்டோட ராஜான்றாங்க. பசி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் 1000 மாடு சுற்றினா கூட, லட்சம் மாடு சுற்றினா கூட எதையுமே தொடவே தொடாது. அந்த காட்டுக்கே ராஜா. இதுதாங்க அர்த்தம். ஓகேங்களா? மற்ற விலங்குலாம் என் காட்டு ராஜா இல்லை. இந்த புலியை சொல்லலாம், சிறுத்தையை சொல்லலாம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா தனக்கு தேவையான உணவை சேகரித்து வச்சுக்கும். மற்ற விலங்குகளோட உணவை வந்து திருடி சாப்பிடும். இந்த மாதிரி குணாம்சம்லாம் சிங்கத்துக்கு கிடையாது. திருடி சாப்பிட்ற பழக்கம் கிடையாது. வேட்டையாடி மட்டும்தான் சாப்பிடும். ஒரு கம்பீரமான தோற்றத்தோடு ஒரு வீர நடை போட்டு எங்கேயுமே சுற்றும் காட்டுக்குள்ள. அது மாதிரி வாழணும், சிங்கம் மாதிரி வாழணும்னா பசி எடுத்து சாப்பிடணும். இதுக்கு அதுக்கு லாஜிக் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் உங்களுக்கு புரிஞ்சா சரி. Thank you friends.